இந்த அளவுக்கு என் மேல அக்கறை எடுத்துட்டு பேசுறதுக்கு இந்த உலகத்துல உங்களை விட்டா வேற யாரும் இல்லை பரத். அதை புரிஞ்சுக்காம நான் தான் அவசரப்பட்டு உங்ககிட்ட கோவமா பேசிட்டேன். நீங்க தான் என்ன மன்னிக்கணும் பரத். I'm sorry.
இல்ல பூஜா, எனக்கு என்னன்னா பெரிய படிப்பெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்க. உங்க குவாலிஃபிகேஷனுக்கு நீங்க ஒரு பெரிய கம்பெனில ஒரு பெரிய போஸ்டிங் கிடைச்சு போக வரதுக்கு ஏசி காரு, நல்ல சம்பளம் அப்படின்னு நீங்க கௌரவமா வாழணும். அதை நான் பார்க்கணுங்கிறதாங்க என்னுடைய ஆசை. அதை தான் சொல்ல வந்து வார்த்தைங்க தான் தப்பா போயிடுச்சு.
நீங்க இப்படி ஆசைப்படுறதுலயும் தப்பில்லை பரத். நீங்க சொன்ன மாதிரியே நான் படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலையை தேடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆஹா, பிரமாதமான முடிவுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இங்க பாருங்க, நீங்க வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷனுக்கு நான் நீனு போட்டி போட்டு வேலை கொடுக்குறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நம்ம உமா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கம்பெனியில் நீங்க வேலைக்கு அப்ளை பண்ணுங்களேன். எனக்கு என்ன உங்களுக்கு அந்த கம்பெனியில் வேலை கிடைக்கும்னு தோணுது.
அது என் கம்பெனி ஆச்சே. என் கம்பெனியில நானே எதுக்கு வேலை தேடணும்?
என்ன என்ன சொன்னீங்க?
பவித்ரா சாஃப்ட்வேர்ஸ்னு சொன்னீங்கல்ல, அது என் பேர்ல இருக்கிற கம்பெனி தானே, அதான் என் கம்பெனின்னு சொன்னேன்.
அப்படி சொன்னீங்களா? ஆமா, பவித்ராவுக்கு பவித்ரா சாஃப்ட்வேர்ஸ்ல வேலை கிடைச்சா நல்லா தானே இருக்கும். கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க.
பார்க்கலாம். ஒரு 4-5 இடத்துல அப்ளிகேஷன் போட்டு அப்புறம் எந்த இடத்துல செட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
சரிங்க, ஏதோ நான் சொன்னதை கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ம்,
சரிங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
வரேன்.
ம்.
ராஜாதிராஜாஜ பிரசக்ய சாகினே நமோ வஜம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமேகவான் காமகாமாதிவஸ்யம் காமைஸ்வரோ மே ஸ்ரவணோ தாது குபேராஜ வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஏகஹாரதி கற்பூர நீராஜனோ தரிசயாமி. தீர்காயுஷ்யமஸ்து. எடுத்துங்கோ சார், தீபாரணம் எடுத்துங்கோ சார்.
எல்லாம் ஸ்டில் எடுப்பா கரெக்டா.
தனம் தானியம் வசம் பகுபுத்திர லாபம் சதசம் வச்சரோ தீர்க்கமாயுः தீர்காயுரஸ்து மே.
ஐயர் பின்பக்கம் எடுத்து என்ன பிரயோஜனம்? வந்தவங்களை எடு.
ஏகஹாரதி தீபம் தரிசயாமி.
இதோ அவங்களையும் கவனி.
சமஸ்தரக்ஷாம் தாரயாமி.
சதமானம் பவதி தாய புருஷதேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதே தீர்காயுஷ்யமஸ்து.
நம்ம பேனர்ல முதல் தடவையா 5 படம் ஒண்ணா எடுக்கிறோம். எல்லாம் நல்லபடியா வரும்னு எல்லாரும் வேண்டிங்க, அதான் முக்கியம்.
சார், உங்க 4 படத்துக்கு டைரக்டர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. 5வது படத்துக்கு யார் சார் டைரக்டர்?
சுக்ரன்
சார்.
ஐயோ
பாத்தியா, நீ இல்ல போ. பரத் இங்க வாப்பா.
சார் சார் என்ன சார் சொல்லுங்க.
அந்த 5வது படத்துக்கு டைரக்டர் இவன் தான்.
Sir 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 sir
ஏந்திருப்பா ஏந்திருப்பா, என்னப்பா இது, என்ன நீ? ஏய் நீ செய்வ, கவலைப்படாத.
டைரக்டர் சார், எல்லா படத்தையுமே நானே வாங்கிக்கிறேன் சார்.
என்ன என்ன நீங்களே ரிலீஸ் பண்றீங்களா?
ஆமா சார், நானே ரிலீஸ் பண்றேன்.
அவசரப்படுறீங்களே. அந்த 4 படமும் பெரிய டைரக்டர்ஸ் பண்றாங்க சார். இன்னும் பட்ஜெட் ஃபிக்ஸ் ஆகல, மற்ற ரேட்ஸ் ஃபிக்ஸ் ஆகல, ஆர்டிஸ்ட் ஃபிக்ஸ் ஆகல, அதுக்குள்ள அவசரப்படுறீங்களே. நான் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு பாபு கிட்ட சொல்லி அனுப்புறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சரிங்க சார்.
பூஜைக்கு வந்துட்டு வெறும் கையோட போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு 2C இருக்கு சார், அட்வான்ஸா வச்சுக்கோங்க sir.
No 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 no, விலையே இன்னும் பேசுற, அதுக்குள்ள எப்படி சார் அட்வான்ஸ் வாங்குறது?
சரிங்க சார், அட்லீஸ்ட் உங்க அசிஸ்டன்ட் பண்ற படத்துக்காவது நீங்க அட்வான்ஸா வாங்கிக்கோங்க சார்.
இவன் பண்ண போற படத்தை நானே ரிலீஸ் பண்ண போறேன்.
சார், வர்ற மகாலட்சுமியை வேண்டான்னு சொல்றீங்களே சார்.
அஃப்கோர்ஸ் மகாலட்சுமி இப்போதைக்கு வேண்டான்னு சொல்றேன். ஏன் சொல்றேன்? சரஸ்வதி இங்க இருக்காயா, மகாலட்சுமி தானா வருவா.
5 படம், 5 பிக்சர்ஸ், 5 ஃபிலிம்ஸ், 5 சினிமாலு.
நீ சொன்ன அத்தனை படத்துக்கும் நான் தான் கோ டைரக்டர். 6வது படத்துல டீகிரேட் பண்ணி அசிஸ்டன்ட் ஆக்கணுதும் இல்லாம அவர் பண்ற சொந்த படத்தையும் எனக்கு டைரக்ட் பண்ற வாய்ப்பு இல்லாம பண்ணிட்டாரு. இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா நீங்க எதுக்கும் லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம்.
கரெக்டா சொன்னீங்க, கையை கொடுங்கண்ணே.
சனினை கூடவே வச்சிருக்கீங்க.
என்னம்மா அது, ஆறுதலா இருக்க வேண்டிய நீயே ஆத்திரத்தை கிளப்புற.
அதுக்கு இல்லைங்க, முதல்ல நமக்கு என்ன தெரியுன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அடுத்தவங்க நம்மளை பத்தி ஈஸியா தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுன்றது உங்களுக்கே தெரியாது. அதனாலதான் டைரக்டர் உங்களை பத்தி ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் உங்களுக்கு சான்ஸ் தரல.
என்னம்மா அது, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டா வர்றாங்க, எல்லாம் அப்படி அப்படியே கத்துக்க வேண்டியதுதான்.
ஓஹோ, அடுத்தவன் துட்டுல மஞ்சள் குளிக்கிறதுக்கு பேர் கத்துக்கிறதா?
சினிமாவே அப்படித்தான் அது.
Hello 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 hello, cinema அப்படிலாம் இல்லை. சினிமா நல்லா தான் இருக்கு. உங்களை சுத்தி சில பேர் இருக்காங்களே, அவங்க சினிமாவை பத்தி தப்பு தப்பா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட இருந்தேன் நான் சினிமாவை தப்பா புரிஞ்சுண்டு நானும் உருப்படாம நாசமா போயிடுவேன். இதோ பக்கத்துல நிக்கிறானே இவன் எதுக்கு உன் கூடவே இருக்கான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் இப்ப சொன்னா அவனை உடனே துரத்திடுவாரு, இல்ல அவரே அவனை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு துரத்த போறாரு. அதனால இவாளெல்லாம் போன பிறகு உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் சொல்லித்தரேன்.
ம் சரி.
இங்க பாருங்க, சினிமாவை பொறுத்தவரை உண்மையான திறமையும் கடினமான உழைப்பும் தன்னம்பிக்கையும் காத்திருக்கக்கூடிய பொறுமையும் இருந்தா நிச்சயமா சினிமால இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நீங்க ஜெயிக்க தான் போறீங்க. அதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. சுத்தி இருக்கிறவங்க பேச்சை கேட்டு சினிமாவை தப்பா பேசுறதோ இந்த மாதிரி அபத்தமா டிஸ்கஸ் பண்றதையும் விட்டுருங்க. இனிமே இந்த மாதிரி கன்றாவி டிஸ்கஷனுக்குலாம் நான் கூட இருப்பேன்னு நினைக்காதீங்க. நான் வரேன்.
மாத மாத மாத, என்ன இப்படி சொல்லிட்டு போற அப்படி?
அண்ணே மாது போனா போகட்டும்னே, இந்த மனிதன் இருக்கேன்.
என்னது, நீ காலு காசுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆளாச்சே?
அண்ணே என்ஆர்ஐ பார்ட்டி நான் கையில வச்சிருக்கேன், என்ன போய் கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஓ சாரி குமாரே, மறந்தே போச்சு.
ஆ
Don't mistake me. Okay, நாம எப்போ அமெரிக்கா போகிறோம்?
என்னது அமெரிக்காவுக்கா? நாம எதுக்கு அங்கே போறோம்?
பின்ன என்ஆர்ஐ பார்ட்டி அமெரிக்காவில் தானே இருப்பாங்க, அமைஞ்சக்கரையிலையா இருப்பாங்க?
ஓ அதுவா, வித்தின் 3 மந்த்ல அவங்களே இந்தியா வர்றாங்க. நம்ம மீட் பண்ணி பேசி ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
3 மாதம் ஆகுமா? நோ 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 நோ, அவ்வளோ நாள்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. நான் இம்மிடியட்டாக ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி இண்டஸ்ட்ரிக்கு நான் யாருன்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். மிஸ்டர் குமார், உங்கள் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி, ஐ மீன் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு ஆஃபீஸ் மட்டும் போடுங்க.
ம் ஆபீஸா? நம்ம செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு வெத்தலாவுக்கு கூட வாங்கி போட முடியாது, ஆபீஸ் போடணும்னு சொல்றான்.
என்ன முணுமுணுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஆபீஸ் போட்டு என்ன பண்ண போறோங்கிறேன்.
நீங்கள் ஆஃபீஸை மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க, அப்புறம் பாருங்க நாம எங்கேயோ போயிடுவோம்.
ஆ சரி, இப்போ நம்ம டீ கடைக்கு போவோமே.
டீ கிடைக்கா? பாக்கெட்டையே காணோம்.
இங்க பாக்கெட்டே வச்சுக்கிறதுல எல்லாமே கிரெடிட் கார்டு தான். சரி பரவாயில்ல, அங்க டீ கடையில ஒரு நடிப்பு நமச்சல் இருக்கான், அவனை போய் நம்ம மீட் பண்ணுவோம்.
அப்படியா?
Come on come on.
சரிவா, ப்ராக்கெட்டை போடுவோம்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரி.
<laughs> என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா வர? அதுவும் ஒளிமயமான எதிர்காலம்னு பாடிக்கிட்டே வர.
ஆமா மாமா. மாமா ஒரு சஸ்பென்ஸ், யாராண்டியும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்ன? ஓகேம்மா, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
என் ஆத்துக்கார் ஸ்ரீதர் போன் பண்ணிருந்தார், இன்னும் 2 நாள்ல வரப்போறாராம்.
என்ன? என்னது, ரெண்டே நாள்ல வரப்போறாரா? ஏமா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, எங்க இருக்கான், எங்க போனா, செத்தானா உயிரோடு இருக்கான் ஒண்ணுமே தெரியல, நீ வரப்போறான்ற?
அது மட்டும் இல்ல, வந்து என்னையும் மஞ்சியும் அவர் ஆத்துக்கு அழைச்சிட்டு போறார்.
இது சஸ்பெண்டான விஷயம்தாம்மா.
மாமா எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருங்க, ஒரு நாள் நான் ஓடி போறேன்.
என்ன யாரோட?
என் ஆத்துக்கார் கூட தான் மாமா.
அப்படி சொல்லு. ஜாக்கிரதையா போயிட்டு வாமா, பாய்.
சரி மாமா, பாய்.
அவன் எங்க வரப்போறான்?
Hello director sir.
Hello, வாங்க.
Congratulations. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
தேங்க்ஸுங்க.
What a pleasant surprise. நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா? இவ்ளோ சீக்கிரம் நீங்க இயக்குனர் ஆவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் மட்டும் எதிர்பார்த்தனா என்ன? ஆஃபீஸில் ஒரு ஃபங்க்ஷன், எல்லா வேலையும் நம்ம தானே பார்த்தாகணும்னு ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு டேரக்டர் இங்கே வா பரத்னு கூப்பிட்டாரு. சரி, ஏதோ வேலை சொல்ல தான் கூப்பிட்டாரு. நானும் ஒரு பக்கத்தில் போனேன். டக்குன்னு மாலை எடுத்து என் கழுத்தில் போட்டு 5வது படத்துக்கு நீ தான் டேரக்டர்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒரு செகண்ட் ஒன்றும் புரியலைங்க. அப்படியே ஷாக் ஆகி ஃப்ரீஸ் ஆயிட்டேன். அந்த மொமெண்ட்டை இப்போ நினைச்சு பார்த்தாலும் மறக்க முடியல.
Wow, congrats once again. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க பெரிய ஹிட் ஃபிலிமா கொடுக்கணும் பரத்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆனா என்ன பாருங்க, இத்தனை நாள் ரொம்ப தைரியமா சுத்திட்டு இருந்தேன். ஒரு படம் கிடைச்ச உடனே ரொம்ப பயமா இருக்கு. நம்பி படம் கொடுத்துருக்காங்க, எப்படியாவது அந்த நம்பிக்கையை காப்பாத்தி ஆகணும் இல்லையா?
நிச்சயமா நீங்க காப்பாத்துவீங்க பரத்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கும் நம்பிக்கை இருக்கு. ஆனா பாருங்க, இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கிறது பத்தாது, இன்னும் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லை, இந்த படம் முடிகிற வரைக்கும் ஆஃபீஸில் தங்கிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
கரெக்டு தான், தாராளமா தங்குங்க. இத நீங்க ஒரு தவம் மாதிரி நினைச்சு செய்யணும்.
நான் சரிங்க. அப்போ நீங்க இங்க?
நான் என்ன தனியாவா இருக்க போறேன்? என்ன பரத் நீங்க? காம்பவுண்ட்ல எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாரும் என்ன அன்பா பாசமா பத்திரமா பாத்துப்பாங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க.
சரிங்க, உங்களுக்கு ஓகேனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க என்ன? One second. Hello, சொல்லுங்க.